நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எங்களை பொறுத்து, எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் அரசியல் வந்தாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, ஒரு துளியும் கிடையாது. தலை எடுப்பேன்னு சொல்றான், அவன் மேல நடவடிக்கை கூட எடுக்கலன்னா அவ்வளவு கையாளாகத்தனமாக இருக்கிறது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை. நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் கேட்ப கேட்கின்ற கேள்வி, உங்களுக்கு கீழே தான் காவல்துறை இயங்குகிறது, சட்டம் ஒழுங்கு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்க கட்சியை கூட விட்டுடுங்க, கட்சியை விடுங்க, ஜாதியை விடுங்க, மதத்தை விடுங்க, எல்லாத்தையும் விட்டுடுங்க. ஒரு நபர் மேடையிலே நான் இன்னொருவர் தலையை எடுப்பேன் என்று சொல்லி மூன்று நாட்கள் ஆகிறது, அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதற்கு முன்பு கலைஞர் ஆட்சியிலே நடந்தது, இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே நடந்துட்டு இருக்கு. அவங்களோட நோக்கம் என்ன, அந்த ரெண்டு சமுதாயம் வளரக்கூடாது, சண்டை போட்டுக்கணும், அது வந்து தண்ணியை ஊத்துறதுக்கு பதிலா பெட்ரோலை ஊத்தணும், அந்த பிரச்சனை இல்லை. இதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. மது அருந்துவிட்டு ஒரு கும்பல் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒரு இளைஞரை போதையிலே கடுமையாக தாக்கி அந்த இளைஞர் மயக்கமான நிலையில் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். அந்த இளைஞரை பார்ப்பதற்காக எங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் அவர்களும், அதன் பிறகு வந்த வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு கூத்த அருள்மொழி அவர்கள் அந்த இளைஞரை பார்த்து, செல்லதுரை என்ற இளைஞர் குடும்பத்திற்கு ஆறுதல் அளித்த பிறகு அவர்கள் மீது இன்று பார்த்தால் வழக்கு போட்டிருக்கின்றார்கள். நேற்று மாலை எங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பத்து நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்தது கடுமையாக தாக்கப்பட்ட அந்த இளைஞரை சந்தித்து ஆறுதல் அளித்தார்கள், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு முன்பு இந்த வன்முறை கும்பல் ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்தில் பலர் வன்னியர் சங்க மாநில தலைவர் திரு பூத்தா அருள்மொழி அவருடைய தலையை நாங்கள் எடுப்போம் என்று மேடையிலே வெளிப்படையாக பேசியிருக்கின்றார்கள். இன்று வரை அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறை, தமிழக அரசு.
நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் கேட்ப கேட்கின்ற கேள்வி, உங்களுக்கு கீழே தான் காவல்துறை இயங்குகிறது, சட்டம் ஒழுங்கு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்க கட்சியை கூட விட்டுடுங்க, கட்சியை விடுங்க, ஜாதியை விடுங்க, மதத்தை விடுங்க, எல்லாத்தையும் விட்டுடுங்க. ஒரு நபர் மேடையிலே நான் இன்னொருவர் தலையை எடுப்பேன் என்று சொல்லி மூன்று நாட்கள் ஆகிறது, அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய லட்சணமா? இதுதான் காவல்துறையோட லட்சணமா? இதான் இதான் சட்டம் ஒழுங்கா? ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் அவருடைய தலையை நான் எடுப்பேன் என்று ஒருத்தன் மேடையில பேசுறானா, இந்நேரம் அவனை புடிச்சிட்டு போய் உள்ள போய் வச்சுக்கிட்டு குண்டர் சட்டம் அதை போட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மீது பத்து மற்றும் பத்து நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுறீங்கன்னா உங்களோட லட்சணம் இதுதானா? இதுதான் முதலமைச்சருடைய நிர்வாக திறமையாததா? இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடக்குது. இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதோட இதுக்கப்புறம் நடவடிக்கை முதலமைச்சரோ காவல்துறை எடுக்கலைன்னா நிச்சயமாக நாங்கள் கடுமையான போராட்டங்களை நடத்துவோம். இது வந்து வன்னியர் சங்கம் பிரச்சனையோ அந்த ஜாதி பிரச்சனையோ அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய நோக்கம், எங்க மருத்துவர் ஐயா கடந்த முப்பது ஆண்டு காலமாக வட தமிழ்நாட்டில் அமைதியான ஒரு சூழல் நிலவ வேண்டும் என்று எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறார். இது இரு சமுதாயங்களுக்கு சண்டையை மூட்டி விட்டுட்டு குளிர் காய்கின்ற இந்த திராவிட மாடல் இதற்கு முன்பு கலைஞர் ஆட்சியிலே நடந்தது, இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே நடந்துட்டு இருக்கு. அவங்களோட நோக்கம் என்ன, அந்த ரெண்டு சமுதாயம் வளரக்கூடாது, சண்டை போட்டுக்கணும், அது வந்து தண்ணியை ஊத்துறதுக்கு பதிலா பெட்ரோலை ஊத்தணும் அந்த பிரச்சனையில. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுதான் காவல்துறை கத்துக்கின பாடம். தமிழ்நாடு காவல்துறை என்றால் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது என்றெல்லாம் எங்களுக்கு பெருமையா நாங்க வெளியில பேசிட்டு இருக்கோம். ஆனா உள்ள பார்த்தா இங்க ஒருத்தன் வந்து தலை எடுப்பேன்னு சொல்றான், அவன் மேல நடவடிக்கை கூட எடுக்கலன்னா அவ்வளவு கையாளாகத்தனமாக இருக்கிறது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை. அவ்வளவு கோழைத்தனமாக தமிழ்நாட்டுடைய காவல்துறை. டிஜிபி வந்தவுடன் நாங்க ஏதோ நியாயமான நடந்துட்டு பாரு நல்லவர் நான் பேசிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு தலைவர் நான் கொலை பண்ணுவேன்னு ஒருத்தன் சொல்றான்னா, இப்போ உதயநிதி சம்பந்தமா சும்மா யாராவது ஒரு பதிவு போட்டா உடனே உள்ள வைக்கிறீங்களா, கைது பண்றீங்களா? இது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும், அமைதி வேணும். எங்களுக்கெல்லாம் எங்க தொண்டர்கள் மேல வழக்கெல்லாம் வேண்டாம், அந்த நிலையில நாங்க இருக்கணும். நீங்க உங்களுக்கு அரசியல் வேணும், அரசியல் செய்யணும், இந்த ஜாதியை வச்சுட்டு சமுதாயத்துக்கு உங்களை அரசியல் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை இன்னும் அதிக அளவுல பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அதே போன்று நேற்று இரவு பாத்தீங்கன்னா மாநில சமூக முன்னேற்ற சங்கம் எஸ் ஐ எஸ் மாநில தலைவர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள், ஒரு பேராசிரியர், அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறார். அவரு ராத்திரில கூட்டிட்டு போய் காலையில ஆறு மணி வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கீங்க. என்னதான் உங்களோட எண்ணம் சொல்லுங்க. நாங்க அமைதியான முறையில அரசியல் செய்யணும், வளர்ச்சி அரசியலை நோக்கி நாங்க போகணும்னு எங்களோட எண்ணம். இல்ல நீங்களை பழைய மாதிரி கொண்டு போகணும்னு உங்களோட எண்ணம் இருக்குன்னா சொல்லுங்க. நாங்க எல்லாத்தையும் ராணுவத்துல இருந்து எல்லாத்தையும் நாங்க பார்த்தவங்க தான். எதுக்கும் நாங்க பயப்பட போறது கிடையாது. எங்களோட நோக்கமே வளர்ச்சின்னு இருக்கிறோம். அதனாலதான் நாங்க எவ்வளவு நாங்க எங்களுக்குள்ள நாங்க சுய கட்டுப்பாட்டோட நாங்க இயங்கிட்டு வரோம். எங்க இளைஞர்களுக்கு நாங்க கத்துக் கொடுக்கறது அமைதியா இரு, உனக்கு படிப்பு வேலை வாய்ப்பு அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு வரோம். சரி, பழைய மாதிரி எங்களை பண்ணி பண்ணிடாதீங்க. ஆனாலும் திமுகவுக்கு அது நோக்கம் அதுதான். பழைய நிலையை வரணும், சண்டை போடணும், பிரச்சனை வரணும், ரெண்டுத்தையும் பிரிக்கணும், அது ஓட்டு வாங்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய திராவிட மாடல் இதுதான். ஆனாலும் இந்த நேரத்துல நான் சொல்றது, முதலமைச்சர் அவர்கள் நேரடியா தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணும். எங்க மாவட்ட செயலாளர் மீது வீணாக அந்த மாவட்ட செயலாளர் பார்த்தா அந்த இவங்க சொல்ற அந்த சம்பவம் பகுதியில அது இல்லவே இல்லை. ஓ, விடுதலை சிறுத்தை ஒரு கட்சி தான். விடுதலை சிறுத்தை மேல கட்சி இப்ப பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து வன்கொடுமை சட்டத்துல வந்துருமா? அவங்க கட்சி நடத்துறாங்க, அவ்வளவுதான். இங்க எங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட் வரப்போகுது? அவங்க ஒரு கட்சி நடத்துறாங்க. அங்க இருக்கிற பிரச்சனைகள் வரக்குள்ள அதுக்கு மாவட்ட செயலாளர் மேல போடுறதுல என்ன இருக்குது? அதனால எங்களோட நோக்கம் வன்னியர் சங்கம் தலைவர் அவரை மிரட்டினவரை குண்டர் சட்டத்துல போடணும், கைது பண்ணி குண்டர் சட்டத்துல போடணும். எங்க மாவட்ட செயலாளர் மீது பொய் வழக்குகளை போட்டதெல்லாம் எடுக்கணும். அங்க அமைதியான ஒரு சூழலை உருவாகணும். அது எங்க பக்கத்துல நாங்க நிச்சயமா எங்க இளைஞர்கள் அமைதியா இருக்கிறோம், இருக்க வேணும்னு நாங்க பல முறை பல வகையில நாங்க சொல்லி போறோம். நாங்க எங்க இளைஞர்கள் மீது ஒரு வழக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் பல மேடையிலையும் நேரடியா போய் வலியுறுத்திட்டு, அதனாலதான் இந்த அளவுக்கு அமைதியான ஒரு சூழல் வட தமிழ்நாட்டுல இருக்கு. அதை கெடுத்துடாதீங்க. தமிழக அரசு முதலமைச்சரை கெடுத்துடாதீங்க. உங்களுக்கு கெடுக்கணும்னு உங்களுக்கு எண்ணம் இருக்கு, எங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனாலும் அது எங்க மேல எந்த தப்பும் நிச்சயமா இருக்காது. அதே நேரத்துல எங்க ஐயா சொன்ன மாதிரி நாங்களும் எவ்வளவு நாளா நாங்க அப்படியே எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து குனிய குனிய கொட்டுறதெல்லாம் எல்லாம் எங்களால வேண்டாம், நாங்க தாங்க மாட்டோம். அதெல்லாம் நாங்க பண்ண போறதில்ல. இளைஞர்களை நாங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். நாங்க இது உடனடியாக எங்களுக்கு தீர்வு வரணும். அடுத்தது இங்க ராணிப்பேட்டை மாவட்டம், இங்க காலையில ஒரு திருமணம், இன்னைக்கு மாலையில ஒரு பொதுக்கூட்டம். இந்த மாவட்டத்துல மாவட்டம் பிரித்ததுக்கு பிறகு முன்னேற்ற பணிகள் எதுவும் கிடையாது இந்த மாவட்டத்தில் இல்லை. அதுக்கு முதல்ல ஒரு மருத்துவக் கல்லூரி இந்த மாவட்டத்தில் இல்லை. அடுத்தது பணப்பாக்கத்துல சிப்காட்டுக்கு விளைநிலங்கள், அதாவது முப்போகம் விளைகின்ற விளைநிலங்களை எடுத்து அதை இப்போ டாடா நிறுவனத்துக்கு முழுமையா கொடுக்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறாங்க. டாடா நிறுவனம் எப்போ வந்தாலும், தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் வேற எங்க போனாலும் அவங்க உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. இது நாங்க ஓசூர்ல பார்த்துட்டோம். ஓசூர்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் தமிழ்நாடு அரசு கொடுத்து அதுல ஜார்க்கண்ட்ல இருந்து ஆறாயிரம் பேர் எடுத்துட்டு வேலைக்கு வைக்கிறாங்க, ஜார்க்கண்ட் மாநிலத்தில இருந்து. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு, படிச்ச பிள்ளைங்களுக்கு எதுவும் வேலை இல்லை. அதனால இந்த பணப்பாக்கத்துல அவங்க டாடா நிறுவனம் நீங்க கொண்டு வந்தா எண்பது விழுக்காடு வேலைகள், நான் சொல்றது வந்து at least class B, class C, class D, எண்பது விழுக்காடு வேலைகள் உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க வராதீங்க. ஏன்னா எங்க மண்ணையும் எங்க தண்ணீர், எங்க நீர்நிலைகள், எங்க மண்ணெல்லாம் கொடுத்து எங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் சோறு போட்ட அந்த மண்ணையெல்லாம் நாங்க இழந்து இது யாரோ வந்து யாரோ எடுத்துட்டு போய் கெடுத்து கெடுத்து போறதில்ல, நாங்க விட போறது கிடையாது. அதுல அது அவசியமா அது செய்யணும். சோளிங்கர்ல புறவழி சாலை வேணும்னு எவ்வளவோ காலமாக ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது இல்லாமல் இங்க பாலாத்துல தடுப்பணை கட்டணும். இந்த பிரிக்கப்படாத இந்த மாவட்டத்துல தான் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இப்ப அமைச்சரா இருக்கிறாரு. நானும் பல முறை சொல்லியிருக்கிறேன் அவர்கிட்ட, உங்க காலத்திலேயாவது ஏதோ ஒண்ணு ரெண்டு தடுப்பணை கட்டுங்க, ஏன்னா வரும் காலம் சோதனையான காலம். அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டத்துல அதிக அளவுல கஞ்சா விற்பனை நடக்குது. எல்லாமே இந்த ஆந்திரால இருந்து வருது. ராணிப்பேட்டையில வந்து அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம், சுத்தி வேலூர் மாவட்டத்துல எல்லாம் போயிட்டு நினைச்சு பாருங்க, முப்பது நாள்ல தெலுங்கானாவில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. முப்பது நாள்ல. அப்ப தெலுங்கானால நடத்த முடியுது, ஆந்திரால நடத்த முடியுது, பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, கர்நாடகால முடிச்சுட்டாங்க, ஒரிசால நடத்துறாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்கன்னா அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் அதிகாரம் இல்லையாம? எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை இதெல்லாம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் எடுத்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. Indian statistical act two thousand eight படி எந்த மாநிலம் வேணா நடத்தலாம். ஏன் பஞ்சாயத்து நடத்தலாம். பஞ்சாயத்து தலைவர் நினைச்சாருன்னா Indian statistical act two thousand eight படி எந்த கணக்கெடுப்பு வேணாலும் நடத்தலாம். பஞ்சாயத்துல நடத்தலாம், ஒன்றியத்துல நடத்தலாம், மாவட்டத்துல நடத்தலாம், மாநிலத்தில் நடத்தலாம், முதலமைச்சர் நடத்தலாம், எல்லாம் பண்ணலாம். அதிகாரம் இல்ல இல்ல இல்ல.
டிவிகே கட்சி ஓப்பன் பண்ணிருக்காரு இல்லைங்களா? ஒருவேளை அவர் கூட்டணி கட்சியா நீங்க இதுக்கு தயாரா, இல்ல அவர் கூட்டணி வைக்க தயார் பாமக இருக்குமா?
அதெல்லாம் இப்போ தேர்தல் வர நேரத்துல நாங்க முடிவு பண்ணுவோம்.
சார், கோவை நிகழ்ச்சி அமைச்சர் செந்தில் பாலாஜி தடைகளை தாண்டி கம்பேக் கொடுத்துள்ளார் என முதல்வர் கூறியிருப்பதை எப்படி பாக்குறீங்க? அவரு எவ்வளவு விஷயம்?
இதே முதல்வர் தான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு செந்தில் பாலாஜி ஊழல்வாதி, மிகப்பெரிய ஊழல்வாதின்னு சொன்ன இதே முதலமைச்சர் தான் அப்ப சொன்னாரு. இந்த ஆறு ஆண்டுகள் என்ன மாறிடுச்சு?
என்ன மாறிடுச்சு? கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் இதே செந்தில் பாலாஜி தான். பெயில்ல வந்திருக்கிறார், பிணையில வந்திருக்கிறாரு. அப்படி செந்தில் பாலாஜி அப்படியே இதுவாயிட்டாரா? இதெல்லாம் மக்கள் பார்க்கற, மக்கள்லாம் இதெல்லாம் ஏத்துக்க முடியல மக்களால.
நடிகர் விஜய் கட்சியால் பாமக இளைஞர்கள் வாக்குகள் பாதிக்கப்படும் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, தெரிவிக்கிறாங்க.
அது வந்து அதாவது தொலைக்காட்சியில பேசுறாங்க பாரு, இந்த வாதங்கள் விவாதங்கள் அதெல்லாம் பார்த்தா நான் பாக்குறது இல்லை. நான் பொதுவா இப்ப எப்பயாவது பார்த்தா இவங்க இப்படி அவங்க அப்படி இப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுலாம் நாங்க எங்க கட்சி பலமா இருக்குது, இளைஞர்கள் இருக்கிறாங்க, நாங்க வேகமாக முன்னேறிட்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. எந்த எங்க எங்க எங்களை பொறுத்து எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் அரசியல் வந்தாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, ஒரு துளியும் கிடையாது. எங்களுடைய எங்களுடைய அரசியல் நோக்கம் வேறு, எங்க அரசியல் கொள்கைகள் வேறு.
சார்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வித்தியாசமான கட்சி பாட்டாளி கட்சி, வித்தியாசமான கொள்கைகள், கோட்பாடுகள், போராட்டங்கள், அணுகுமுறைகள், அறிக்கைகள், தலைவர்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கிறதால அதுல எங்களுக்குன்னு தனி இடம் இருக்கு.
சார், கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தாய் வாழ்த்து வந்து புறக்கணிக்கப்பட்டதா காலையில் எக்ஸ்ட்ரா லைவ்ல வந்து நீங்கள்
விமர்சனம் நீங்க சொல்றீங்க.
நானும் நானும் ஒண்ணு எக்ஸ்ல போட்டிருக்கிறேன்.
வெளியிட்டிருக்கீங்க சார்.
ஆமா.
நானு அது இரண்டு முறை தேசிய கீதமும் சரி, தமிழ்தாய் வாழ்த்து இரண்டு முறை முதலமைச்சர் நிகழ்ச்சியில அது இல்லைன்னா அது முதலமைச்சர் பதில் சொல்லணும். இப்ப மத்தவங்களை ஆளுநர் நிகழ்ச்சியில வந்து குறை சொல்றீங்களே, ஏன் முதலமைச்சர் நிகழ்ச்சியில ஏன் குறை சொல்லல? யாரும் வாய் திறக்கல? கூட்டணி கட்சி ஏன் வாய் திறக்கல? இது தவறு.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.